நான் உங்கள் சதீஷ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஊரில் நிறைய படித்த மாணவர்கள் இருக்காங்க, சேம் டைம் மாணவிகள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க. படிச்சுட்டு ட்ரைனிங் போகிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. கவர்மெண்ட் எலெக்ஸ் எக்ஸாமில் T N P S C, TET, V A O, group one, group two, police exam, bank exam, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், இன்னமும் நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். நிறைய பேர் எனக்கு எனக்கு தெரிஞ்சும் சரி, உங்களுக்கும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், பார்த்துட்டே தான் இருக்கோம். நிறைய பேர் படிச்சுட்டே இருக்காங்க, முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு சிலருக்கு வேலை கிடைச்சிருக்கு, ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கல. வேலை கிடைச்சிருக்கும், ஏதாவது வழியில் போய் வேலையை தேடி இருப்பாங்க. ஆனால் வேலை கிடைக்காதவனுக்கு நிறையா பிரச்சனை இருந்திருக்கும், படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவா கிடைச்சிருக்காது. வாய்ப்பு கிடைச்சிருந்தா கண்டிப்பாக அவன் கவர்மெண்ட் எக்ஸாமில் செலக்ட் ஆகிருப்பான். நம்மளுக்கு சிஎன்ஆர் எடுத்து பாருங்கள், அங்கே எது ஒரு ஒரு சாதாரண ஒரு இன்டர்நெட் வசதி கூட இல்லை. பட் ஆனால் அங்கே மெடிக்கல் படிக்கிறவங்க, டாக்டருக்கு படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாலு பேர் அஞ்சு பேருன்னு சொல்லி செலக்ட் ஆகிருக்காங்க. அதானே இங்கே எல்லாமே இருக்குது, Manjarahalli கிராமத்தில் எல்லாமே இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. அப்படி இருந்தும் நம்மளோட கிராமத்துலேருந்து ஒரு டாக்டர் தான் இப்போ போயிருக்காங்க. இன்னும் நிறைய டாக்டர்ஸ் நம்ம கிராமத்துலேருந்து உருவாகணும். ப்ளஸ் சேம் டைம் நம்மளோட நம்ம போலீஸ்க்குன்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய பேர் போயிருக்காங்க. பட் ஆனால் இன்னும் உருவாகணும். விஏ எக்ஸாமுக்கும் படிச்சுட்டு இருக்காங்க. பட் ஆனால் செலக்ட் ஆகிற செலக்ட் ஆகிறோட ரேஷியோ எத்தனை பேர் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. ஆசிரியர் எக்ஸாமுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இன்னும் செலக்ட் செலக்ட் ஆகிட்டே இருக்காங்க. பட் ஆனால் ரொம்ப கம்மியாக தான் செலக்ட் ஆகாங்க. நூறு ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் இருக்காங்கன்னா பதினஞ்சு ஒருத்தங்க தான் செலக்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஏன், என்ன என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சரியான ட்ரைனிங் அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ நம்ம கிராம பஞ்சாயத்து மூலிமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆன்லைன் ட்ரைனிங். நம்மளோட பசங்க பொண்ணுங்க இங்கிருந்து சென்னை போகிறதும், இங்கிருந்து கோயம்புத்தூர் போகிறதும், இங்கிருந்து சேலம் போகிறதும் ரொம்ப கஷ்டம். அவங்களோட குடும்ப சூழ்நிலையும் பொருளாதார பொருளாதார சூழ்நிலையும் ஒத்துழைக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்லைன் மூலிமா ட்ரைனிங் அரேஞ்ச் பண்ணலாம். சென்னையில் ஒரு சில இன்ஸ்டியூட் கூட நான் பேசிகிட்டு இருக்கேன், இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆன்லைனில் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், ட்ரைனிங் அவங்ககிட்ட பேசி அவங்க ஆன்லைன் லைவ் எடுத்துகிட்டு இருப்பாங்க, கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஒரு சில கிளாஸஸ் வீக்கெண்டில் தான் எடுப்பாங்க, டே டைமில் எடுக்க மாட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, வீக்கெண்டில் எந்தெந்த இன்ஸ்டியூட்லாம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குற ட்ரைனிங் இன்ஸ்டியூட் எது எதுன்னு கண்டுபிடிச்சி அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் நான் பேசிகிட்டு இருக்கேன். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, அவங்க அங்கே லைவாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த லைவாக கிளாஸ் எடுக்கிறத ஒரு யூ ஒரு யூஆர்எல் மூலிமா, ஜூம் கால்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ப்ளஸ் ஆன்லைனில் வாட்ஸ்அப் கால் இருக்குது, ஒரு சில வேற ஒரு சில கால்லாம் இருக்குது. சரியா? இப்போது நம்ம நம்மளோட நம்மளோட ஸ்கூலில், முளையாட ஸ்கூல்லையோ இல்லை வேற ஏதாவது ஸ்கூல்லையோ ஒரு ஒரு சென்டருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு இடத்த போட்டு காலையில் இந்த டைம் காலையில் பத்து மணிக்கு ட்ரைனிங் அங்கே ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, நம்மளோட மாணவர்கள் இங்கே பத்து மணிக்கு ரெடி ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு லிங்க் ஷேர் பண்ணுவாங்க. இங்கே வீட்டில் உட்காந்துட்டு அவங்க என்னெல்லாம் நடத்துகிறாங்களோ நம்ம இங்கேருந்து பார்த்துக்கலாம்.
ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த ஆன்லைன் செக்ஷன்லேயே அவங்ககிட்ட கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அங்கே லைவாக ப்ராக்டிக்கலாக மாணவர்கள் ஐம்பது பேர் உட்கார வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. அதே டைம் நம்மளுக்கு ஆன்லைன் லிங்க் மூலியமாக நம்மளுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. நான் பேசிகிட்டு இருக்கேன், அது எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணலாம் சொல்லி பேசிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதை நம்ம பண்ணலாம். ஒன்றுமே வேணாம், ஜஸ்ட் முயற்சி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இது எப்படி பண்ணனா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு திங்கிங்கும் மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு தேவை. கண்டிப்பாக இதை நம்ம எடுத்து பண்ணலாம். அப்போ என்ன ஆகும், இங்கே கவர்மெண்ட்டுக்கு ஜாப்க்காக போகிற மக்களோட எண்ணிக்கை, மாணவர்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும். இப்போ நிறைய பேர் நம்மளோட கிராமத்துலேருந்து ஒரு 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 ஐம்பது பேர் நூறு பேர் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பொருளாதார சூழ்நிலையும் கிராமத்தோட வளர்ச்சியும் பெரிய அளவில் முன்னேற்றம். ஸோ கிராமத்தோட முன்னேற்றம் ஒட்டுமொத்த மக்களோட முன்னேற்றம் முன்னேற்றமாகவும் சமுதாயத்தோட முன்னேற்றமாகவும் இருக்கும். அதுக்கான முயற்சியாக தான் இதை நான் பார்க்குறேன். கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும். ஆன்லைனில் கண்டிப்பாக கிளாஸ் ட்ரைனிங் அரேஞ்ச் பண்ணலாம். இதுக்கான மொத்த செலவையும் Manjarahalli கிராம பஞ்சாயத்து ஏற்றுக்கும். உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ட்ரைனிங்க்கு என்ன செலவு ஆகுதோ கிராம பஞ்சாயத்து மூலியமா இதை நம்ம பண்ணலாம். கண்டிப்பாக கிராம பஞ்சாயத்து இதை ஏற்றுக்கும். Manjarahalli கிராமத்துல கல்விக்குன்னு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும் போது கண்டிப்பாக இது எல்லாமே நடக்கும். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க, ஓட்டுக்கு காசு வேண்டாம்னு சொல்லுங்க. சொந்த பந்தங்கள்கிட்ட ஓட்டுக்கு காசு வாங்க வேண்டாம் வாங்க வேண்டாம்னு சொல்லுங்க. படித்த மாணவர்கள், இளைஞர்கள் கண்டிப்பாக இதை யோசிங்க. இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நான் சொல்ற எந்த ஒரு திட்டத்தையும் இதுக்கு முன்னால் இருக்கவங்க யோசிச்சு கூட பார்த்திருக்க முடியாது. பஞ்சாயத்து தலைவராக வந்தவங்களும் சரி, பஞ்சாயத்து தலைவர் இருக்கிறவங்களும் சரி, வரப்போறான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க பாத்தியா, அவங்களாலையும் இதை பத்தி இதை இதெல்லாம் அவங்களால யோசிக்கவே முடியாது. மக்களோட பிளேஸ்ல நின்று நான் யோசிச்சுட்டு இருக்கேன், மாணவர்களோட இடத்துல நின்று நின்று நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும், இதெல்லாம் பண்ணா அவங்களோட எதிர்காலத்துக்கு நல்லா இருக்கும், அந்த மாதிரி ஒரு முயற்சியாக தான் இதை நான் பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பா நம்மளால பண்ண முடியும். எதுவுமே வேணாம், உங்களோட சப்போர்ட். ஓட்டுக்கு காசு வாங்காம சப்போர்ட் பண்ணுங்க, சாத்தியம். நம்ம எல்லாம் ஒன்றிணைந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சாத்தியம். வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.